வணக்கம், Nagendra Bharathi. பல வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் நமது நண்பர் நவீன விருட்சம் அழகிய சிங்கர் அவர்கள் பல சிறு பத்திரிகைகளிலிருந்து தேர்ந்தெடுத்து தொகுத்து வழங்கியிருக்கும் சிறப்பான சிறுகதை தொகுப்பு விருட்சம் பரிசு பெற்ற கதைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தக பாராட்டு விழா இன்று நடைபெற இருக்கிறது. அழகிய சிங்கரின் தேர்வு மிகவும் தரமானது என்பதை அவர் முப்பத்தாறு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வரும் நவீன விருட்சம் இலக்கிய பத்திரிகையை தொடர்ந்து படித்து வரும் அனைவரும் அறிவார்கள். இந்த புத்தகம் விருட்சம் வெளியீடான இந்த புத்தகம் ஒரு சிறப்பான இலக்கிய பணி. இலக்கிய சிந்தனை அமைப்பு நடத்தி வந்த இந்த பணியை அழகிய சிங்கர் அவர்களும் தொடர்வது பாராட்டுக்குரியது. வாழ்த்துகள். இவற்றை தேர்ந்தெடுத்து தொகுத்த அழகிய சிங்கர் அவர்களை பாராட்டலாம். இந்த கதைகளின் எழுத்தாளர்கள் சிலருக்கு அவர் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பரிசு வழங்கியுள்ள அவரது இலக்கிய கொடைத்தன்மையையும் பாராட்டலாம். இந்த புத்தகத்தை முழுவதுமாக படித்து விட்டேன். நான் மிகவும் ஸ்லோ ரீடர் என்பதால் நூற்றி ஐம்பது பக்கங்களை ரசித்து படித்து முடிக்க ஆறு மணி நேரமானது. ஒவ்வொரு கதையிலும் எனது நோக்கத்தில், எனது பார்வையில் முழு கதையும் ஒளிந்திருக்கும் ஓரிரு வரிகளை, அந்த ஆசிரியர்களின் வரிகளையே இங்கே சொல்லுகிறேன். கதைகளை முழுவதுமாக அரங்கில் புத்தகமாக்கி படித்து புரிந்து கொள்ளுங்கள். முதலில் பாம்பு என்ற சிறுகதை வாசந்தி அவர்கள் எழுதியது, காலச்சுவடு இதழில் வெளியானது. இன்னும் சின்ன பொண்ணாட்டம் இருக்க டீக்கா அலங்காரம் பண்ணிக்கிட்டு வெளியே போற. கண்ணாட்டி ஷான் கருப்பசாமி அவர்களின் சிறுகதை உயிர்மை இதழில் வெளியானது. யாராவது ரெண்டு வார்த்தை பேச மாட்டாங்களான்னு காத்துட்டு கிடக்கிறது எத்தனை கொடுமைன்னு அனுபவிச்சாதான் தெரியும். அடுத்து திமிங்கல இதயம் என்ற சிறுகதை தா அரவிந்தன் அவர்கள் எழுதியது, அமிர்தா பத்திரிகையில். முதல் சிறகடிப்பே இறப்புக்கான சிறகடிப்போ என்பது போல் இருந்தது. ஆனால் அவர்கள் நல்வரவு என்று கூறி என்னை கடந்து சென்றார்கள். அடுத்த சிறுகதை மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மேல் ஒரு அறை, சமயவேல் அவர்கள் எழுதியது, நவீன விருட்சம் இதழில் வெளியானது. விவாதங்கள் ஒன்றையொன்று துரத்தியவாறு வட்டமிட்டு விளையாடின. அவர்களுடைய கூச்சலைக் கண்டு உண்மை ஒரு கொங்காணியால் தலையை மூடிக்கொண்டு பயந்தோடியது. அடுத்து புத்தன் கேட்ட தாலாட்டு என்ற சிறுகதை சாரோன் அவர்கள் எழுதியது, மணல் வீடு பத்திரிகையில். பிங்கிற்கான அண்ணாவின் தாலாட்டு காற்றில் திசை தெரியாமல் அலைந்தது.
அடுத்து நீரின்றி அமையாது என்ற சிறுகதை வளவதுரையன் ஐயா அவர்கள் எழுதியது, தளம் பத்திரிகையில் வெளியானது. பெரிய கிணறு, அதனுள் உள்ளே ஒரு சிறிய உரை கிணறு, அதில் தான் தண்ணீர் இருந்தது. நாலு இட்லி நாற்பதாயிரம் ரூபாய் என்ற சிறுகதை பூபதி பெரியசாமி அவர்கள் எழுதியது, தினமணி கதிரில். நாலு இட்லியை சரியான நேரத்துக்கு கொடுத்திருந்தா நாற்பதாயிரம் கிழிஞ்சிருக்காதே. பிரிக்க இயலாத துருவங்கள் சிந்துஜா அவர்கள் எழுதியது, பூபாலம் பத்திரிகையில். பணமும் அழகும் குஸ்தி போட்டுக்கிறது, நீ எதுக்கு வீணா கவலைப்படுற? மோட்ச தீபம் கலாப்பிரியா அவர்கள் எழுதியது, உயிர்மை பத்திரிகையில். மயிலம்மா தனது இருக்கைக்கு திரும்பி இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டான். உள்ளபடியே அப்படி விரும்புகிறோமா என்றும் கேட்டுக்கொண்டான். குத்துக்கல் வண்ணதாசன் அவர்கள் எழுதியது, வாசகசாலை இணைய இதழில். அது ஒரு விதமான கண்ணாமூச்சி விளையாட்டு. வானில் ஒரு வைரம் டாக்டர் ஜே பாஸ்கரன் அவர்கள் எழுதியது, லேடி ஸ்பெஷல் தீபாவளி மலரில். உலக விவகாரங்களில், பொருட்களில், உறவு பந்தங்களில் ஆசையோ பற்றோ வைக்கக்கூடாது என்று இரண்டு கைகளிலும் ஐந்தாறு மோதிரங்கள் போட்ட சுவாமிஜி எல்லாம் கூறுகிறார்கள். அடுத்து இறுதியாக இனிமேல் வேண்டாம் என்ற சிறுகதை அழகிய சிங்கர் அவர்கள் எழுதியது, நவீன விருட்சம் இதழில். இலக்கிய உலகில் அவருடைய பங்களிப்பை அவர்கள் சிலாகித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த கதைகளில் நான் காட்டிய இந்த வரிகளில், ஆசிரியர்களின் வரிகளில் ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த முழு கதைகளையும் படித்து மகிழ இன்று மாலை ஐந்து மணிக்கு இந்த புத்தக அறிமுக விழாவுக்கு அழைப்பிதழில் குறிப்பிட்டுள்ள ராஜா அண்ணாமலைபுரம் அரங்கிற்கு சென்று இந்த கதைகளின் கருத்தையும் ஆய்வையும் பேச்சாளர்களும் ஆய்வாளர்களும் ஆற்றும் உரைகள் மூலம் கேட்டு தெரிந்து கொண்டு எழுத்தாளர்களையும் பாராட்டுவோம், அழகிய சிங்கரையும் பாராட்டுவோம். நன்றி, வணக்கம். Nagendra Bharathi.